நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அது என்னென்னா யூஎஸில் யூஎஸ்ல கனடாவில் ஒரு இது ஒரு அந்த பேர் இது இது ஒரு அக்ரம் அக்ரமா அப்புறம் லிங்க் போட்டு விட்றேன். அந்த இடத்துல வந்து என்னென்னா அந்த இன்சிடென்ட் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மூணு பேரில் அவங்க அம்மா, அவங்க அப்பா, அந்த பொண்ணு. அந்த அந்த ராத்திரி வந்து அந்த பொண்ணு வந்து நைன் நைன் கால் பண்ணி இந்தமாரி எங்கள் அம்மாவை எங்கள் அப்பாவையும் அவளை சுட்டுட்டானுங்க, வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. ஸோ அந்த நைன் எல்லாம் குரல் கேட்குது, எங்கள் அம்மா அவங்க அப்பா சத்த கத்துற சத்தம் கேட்குதுல. ஸோ இது வந்து ஆக்சுவலி அது நடந்து முடிஞ்சு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. ஸோ உங்கள் அப்பா வந்து உயிரோடு இருக்கார், ஆனால் கோமாவில் இருக்கார்ல, ஒரு நாலு நாளைக்கு கோமாவில் இருக்கார். ஸோ அந்த போலீஸும் விசாரிக்கிறாங்க என்ன நடந்துச்சு. அந்த பிள்ளை சொல்லுது, அந்த ஆக்சுவலி என்ன விஷயம்னா, அந்த ஃபோன் அந்த பிள்ளைய கை வந்து பின்னாடி கட்டியிருக்கும், அது அந்த படி படியில் ஒரு கம்பி இருக்கும்ல, அதை கட்டியிருக்கோம். ஆனால் அந்த பிள்ளை ஃபோன் வந்து சோப்பில் இருக்குது. லைக் லாஜிக்காக வந்து அந்த ஆக்சுவலி அந்த இடத்துல வந்து மூணு ரோபர் இருந்தால் அந்த பிள்ளை வந்து லாஸ்ட் ஸ்பீக்கர் போயிடுச்சுன்னு சொன்னிச்சு, வந்து கண்டு தடுத்துருப்பானுங்களா இல்லையா, சம்திங் தடுத்துருப்பானுங்க தானே. ஆனால் தடுக்கலை. ரெண்டாவது வந்து அந்த பிள்ளை வந்து எப்படி போக்கையில் உட்காந்துருக்கு, எப்படி அந்த போக்கையில் அந்த ஃபோன் எடுக்க முடியும், அதுதான் முதல் சந்தேகம் போலீஸுக்கு. ரெண்டாவது வந்து என்னது, அந்த சொல் பிள்ளை சொல்கிறதுக்கும் அந்த பிள்ளையோட பர்சனல் லைஃப் வந்து அந்த பிள்ளை நிறைய பொய் சொல்லியிருக்கு. ஆக்சுவலி என்னென்னா, நாலு வருஷத்துக்கு காலேஜ் போயின்னு இருக்கும், அம்மாட்ட போய் சொல்லி காசு வாங்கியிருக்கு. ஸோ அவங்க அம்மா வந்து காசு கேட்டிருக்காங்க அந்த விஷயம்ல. மூணாவது வந்து வந்து அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பொண்ணை வந்து பாய் ஃப்ரெண்ட் நான் வந்து ட்ரக் டீலர் பேசக்கூடாது, பேசினா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அதனால அந்த பிள்ளை வந்து அந்த பாய் ஃப்ரெண்டை கிளாஷ் ஆச்சு, அந்த காதல் முறி முறிவு ஏற்பட்டுச்சுலா. ஸோ அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து அந்த பையனை கல்யாணம் பண்ணால் செத்தா தான் நீ கல்யாணம் பண்ண முடியும் அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ வச்சு பார்க்கும்போது இது வந்து அவங்க அப்பா வந்து கோமாவில் வந்து சொன்ன கோமாலேருந்து நல்லா ஆகி சொன்ன பிறகுலா இது சொன்னார், இந்த இந்த விஷயம் சொன்னார். ஸோ அப்புறம் என்னென்னா போலீஸ் விசாரிக்கிறாங்களா, விசாரிக்கிறாங்க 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 போலீஸ் டவுட் வந்துருச்சு. ஸோ அவங்க அப்பாவும் வந்து வந்துட்டார், அந்த நிலையை தேடி வந்துட்டார். அவங்க அப்பா தேடி வந்து சொன்னார், இதுமாரி என் பொண்ணு அந்த ஒரு ரோபர் கூட நடந்து போணுச்சின்னு. ஸோ அப்படின்னா அந்த பொண்ணு தான் அவங்க அம்மா அப்பாவை செட் பண்ணியிருக்கு கொலை பண்ண. எனக்கு சொந்த அம்மா அப்பாவையே ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து கொலை பண்ண ஆள் செட் பண்ணியிருக்கு மூணு பேரை. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா ஃபோன் கால் மெசேஜஸ் பார்த்து போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. அந்த பொண்ணு ஒத்துக்கிச்சு. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் வந்து என்னையும் நான் வந்து தற்கொலை பண்ணிக்க தான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ட்டு கவர் அப் பண்ண பார்க்குது, ஆனால் முடியல. ஸோ இது வந்து ஒரு ஷோக்கான விஷயம், ஒரு ஷோக்காக நம்ப முடியாத ஒரு விஷயம். ஆக்சுவலி ஒரு சொந்த பொண்ணு அது அம்மா அப்பாவை வந்து கொன்னுச்சு because of காதல். நீங்கள் ஞாபகம் இருந்தால் நேபாளில் வந்து மன்னர்கள் இருக்கும்போது நேபாளில் அந்த யுவராஜ், அதாவது அடுத்து உள்ள மன்னர் வந்து அம்மா அப்பாவோட சுட்டு கொன்னாரு, அதான் ஞாபகம் வருது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அம்மா அப்பா வந்து பிள்ளைங்க காதலிச்சா கரெக்டான முறையில் அதை அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணணும். மீறி லைக் ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பண் பண்ணக்கூடாதுல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். ஸோ அவங்க அவங்க பொண்ணுங்களா பையங்களோட நடவடிக்கை கவனிக்கணும். அதான் இந்த கதை வந்து, ஐ மீன் கதை இல்லை, உண்மையாக நடந்தது. இதுலேயும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலி. ஓகே, that's all. Netflix போய் பாருங்கள். இது ஆக்சுவலி ஜெனிஃபர் பன் அந்த டாக்குமெண்ட்ரி.